Welcome to our channel Cook and Cultivate. இன்றைக்கி நம்ம காரடையான் நோம்பில் உப்பு அடை எப்படி செய்யறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நோன்பு காமாட்சிக்காக நம்ம செய்கிறது. வாங்க இந்த அடை உப்பு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பச்சரிசி 2 டம்ளர் எடுத்து ஒரு வாணலியில் நல்லா பேனாக எடுத்திருக்கேன். அந்த பேனில் போட்டு நல்லா பொரிமாவை வறுக்கிற மாதிரியே வறுத்துக்கிறேன். நீங்கள் நல்லா வறுத்துக்கிட்டே இருந்தீங்கனாலே அப்படியே பொரிஞ்சிடும். அரிசியே அப்படியே நல்லா பொரி மாதிரி பொரிஞ்சிடும். பச்சரிசி அப்படியே பொரிஞ்சிடும். அதை நல்லா சிம்லேயே வச்சு வறுக்குங்க. ஹையில் வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். நல்லா உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அப்படியே பொரிஞ்சிருக்கு பாருங்கள் அரிசி. இப்போது இதை நல்லா ஆற வச்சு எப்படி பொரிஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா மோட்டா மோட்டாவாக ஆயிருக்கு அரிசி. நார்மல் அரிசியை விட மோட்டாவாக ஆயிருக்கு பாருங்கள். காராமணியை முன்னாலே ஊற வச்சு வச்சுருக்கணும். ஆறுன அரிசியை மிஷினில் கொடுத்து அரைங்க, அப்போ தான் மாவாக அரையும். இப்போது காராமணி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி இவங்க எல்லாரையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளி போட்டுட்டு கடுகு வெடித்த உடனேவே நம்ம 4 பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம். அதை நறுக்கி காராமணி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே வதக்கிடுவோம். நல்லா வதக்கின பிறகு 2 டம்ளர் அரிசி சொன்னேன் இல்லைங்களா, நம்ம முன்னாலே ரெடி பண்ணி வச்சுருப்போம் மடியாக. அந்த 2 டம்ளர் அரிசியை நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிருக்கோம். அதுக்கு ஏற்ற தண்ணி பார்த்திங்கன்னா 2க்கு 4. அதனால் 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். 4 டம்ளர் தண்ணி ஊற்றினோடனே தேவையான உப்பு போட்டு பெருங்காயத்தூளியும் போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். காராமணியை முதலே வேக வச்சு வச்சுருங்க. வேக வச்சுட்டு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போது கொதி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவை போட்டு கலர வேண்டியது தான். நல்லா பந்து மாதிரி வந்திருக்கும் மாவு. இந்த தண்ணியிலே வெந்து அப்படியே கையிலேயே ஒட்டாத அளவு பந்து மாதிரி இருக்கும். நம்ம மிக்சியில் அரைச்சோம்னா பொற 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 பொறன்னு இருக்கும். அதனால் மிஷினில் கொடுத்து அரைச்சோம்னா நல்லா குழக்க இந்த அடை உடையாமல் வரும். அதனால் மிஷினில் மாவாக்கிடுங்க. இப்போ ஒரு இட்லி தட்டில் எண்ணெயை தடவிட்டு நம்ம இது போல் நல்லா உருண்டை உருட்டி ஒரு நடுப்புற ஒரு சென்டராக ஒரு சின்னதாக ஒரு குழி போட்டு இட்லி பானையில் வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான நோம்பு அடை ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். Thank you.